என் அன்பு வணக்கம். ரொம்பவும் டேஸ்ட்டாக fish fry தான் பண்ண போகிறோம். ஸோ எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். வஞ்சரம் மீன் தான். நான் இதனுடைய உடல் பகுதியை மட்டும் ஃப்ரை பண்ணிக்கலாம். குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன் நான். ஸோ எப்படி மசாலாலாம் ரெடி பண்ணலான்னு பாருங்கள். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான மீன். ஸோ இந்த மாதிரி வறுத்து கொடுக்கும்போது உங்கள் குழந்தைங்கள்லாம் வேஸ்ட் பண்ணாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நான் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஸோ வெறும் மிளகாத்தூள் தான் போடுறேன். சில்லி பவுடர் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஸோ பெப்பர், மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ நான் தண்ணியெல்லாம் சேர்க்க போகிறதில்ல, எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சமாக ஊற்றி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த மசாலாவை. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நான் கலர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஸோ காரம் உப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ மீனை ஒன் பை ஒன்னாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா தடவியாச்சு. ஸோ ரொம்ப சூப்பராக ஒரு 1 ஹவர் ஊற வச்சு நம்ம ஃப்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். ஒரு நல்லா காயட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபிஷ் நல்லா ஊறிடுச்சு, எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃபிஷ்ஷை. இதோட சேர்த்து நான் வந்து பச்சை சைடில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். சைடில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மீன் வறுத்து கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஃப்ரை ஆகட்டும். ஆனால் கம்மியாக வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். திருப்பிக்கலாம் ஃபிஷ்ஷை. இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. ஸோ எல்லாமே திருப்பி போட்டாச்சு. பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை இந்த ஃப்ளேவரோடு சேர்த்து வறுக்கும்போது வேறு லெவலில் இருக்கும். வறுத்த மீன் வேணான்ற பிள்ளைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ நம்மளுடைய fish fry ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hanna's Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.